உங்க தலையெழுத்தே சரியில்லைன்னு நினைக்கிறீங்களா? அப்போ ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் மட்டும் போதும், உங்க தலையெழுத்து மாறும். உங்களுக்கு எவ்வளவு பெரிய கடுமையான கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டம் ஒரு நொடியில தீரும்னே சொல்லலாம். இந்த சக்தி வாய்ந்த பரிகாரம் என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். வராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். நாளைக்கு மார்ச் மாசம் 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ரொம்ப ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். நாளைய நாள்ல அப்படி என்னதான் சக்தி இருக்குன்னு இப்ப நான் உங்களுக்கு ஒவ்வொன்னா சொல்றேன். நாளைய நாள்ல இருக்கக்கூடிய சேர்க்கை திரும்ப நமக்கு வரவே வராது. அதனால இந்த வீடியோவை பாக்குற எல்லாரும் இந்த நாளை தவற விடாதீங்க. நாளைக்கு நமக்கு theipirai ashtami திதி. இந்த theipirai ashtami திதி பாத்தீங்கன்னா கால பைரவரோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். நாளைக்கு நமக்கு ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமையும் பைரவரோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இப்படி ஞாயிற்றுக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய இந்த theipirai ashtami திதி நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமானது. கூடுதல் பலன்களை அள்ளி தரக்கூடிய நாள்னே சொல்லலாம். அடுத்ததா நாளைக்கு நமக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் படி 3-3ங்கிற போர்ட்டல் ஓபன் ஆகுது. இந்த 3-3 போர்ட்டல் வரக்கூடிய நாளை நாம தேவதை நாள்னே சொல்லலாம். அந்த வகையில நாளைய நாள்ல நாம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் கூட நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். இப்போ இந்த பதிவுல அஷ்டமி திதியும் ஞாயிற்றுக்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய நாள்ல நாம செய்ய வேண்டிய வழிபாடை பத்தி தான் பார்க்க போறோம். நம்ம தலையெழுத்த மாற்றி அமைக்கக்கூடிய வழிபாடை பத்தி தான் பார்க்க போறோம். தேவதை நாளுக்கான பரிகாரத்தை அடுத்தடுத்த பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். கருப்பு புள்ளிகள் இல்லாத நல்ல ஃப்ரெஷ்ஷா மஞ்சள் நிறத்துல இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழமா நீங்க பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த வீடியோல வழிபாடு சம்பந்தப்பட்ட ஒரு முறையை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். நாளைக்கு அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா இந்த வழிபாடை செய்ய வேண்டாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயத்துல இந்த வழிபாடை செய்ய வேண்டாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் இந்த வழிபாடை செய்ய வேண்டாம். நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையா இருக்கிறனால பெரும்பாலான வீடுகள்ல அசைவம் சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்கும். நாளைய நாள்ல அசைவத்தை தவிர்த்துக்கிட்டு இப்ப நான் சொல்ல போற வழிபாடை நீங்க செய்யுங்க. நம்ம வாழ்க்கையில நல்லது நடக்குதுன்னா நாம ஒரு சில விஷயங்களை விட்டு கொடுக்கறதுல எந்த ஒரு தவறுமே கிடையாது. நம்ம வாழ்க்கைக்காக தான் நாம இதை செய்யறோங்கிற மனநிலையோட அசைவம் சாப்பிடுறத தவிர்த்துக்கிட்டு இந்த வழிபாடை செய்யுங்க. ஏன்னா நாளைய நாள் நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளா இருக்கிறனாலதான் நான் இந்த அளவுக்கு உங்களுக்கு சொல்றேன்.
சரி, இப்போ இந்த வீடியோல நாளைக்கு பைரவருக்கு கோவில்ல செய்ய வேண்டிய வழிபாடை பத்தி நான் முதல்ல உங்களுக்கு சொல்லிடுறேன். அடுத்ததா கோவிலுக்கு போக முடியாத சூழ்நிலையில இருக்கிறவங்க, கோவில் வீட்டுக்கு பக்கத்துல இல்லைன்னு சொல்றவங்க என்ன பண்ணலாங்கிறதையும் இந்த வீடியோலயே நான் உங்களுக்கு சொல்றேன். முதல்ல கோவில்ல செய்ய வேண்டிய வழிபாடை பத்தி நாம பார்க்கலாம். எப்பயுமே சொல்ற மாதிரி பைரவருக்கு theipirai ashtami திதியில வரக்கூடிய ராகு கால நேரம் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த நேரத்துல எல்லா சிவன் கோவில்கள்லயுமே பைரவருக்கு அபிஷேகம் நடக்கும். நாளைக்கு நமக்கு ஞாயிற்றுக்கிழமையா இருக்கிறனால சாயங்காலம் 4:30 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும் ராகு காலம் இருக்கு. இந்த நேரத்துல கோவிலுக்கு போய் மிளகு தீபத்தை ஏத்தி வைங்க. milagu deepam எப்படி ஏத்தி வைக்கணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். 27ங்கிற எண்ணிக்கையில மிளகை எடுத்துக்கோங்க. சிகப்பு நிற துணி, அப்படி இல்லைன்னா வெள்ளை நிற துணியில இந்த 27 மிளகையும் மூட்டையா கட்டிக்கோங்க. இந்த மூட்டைய அகல் விளக்குல வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றி இந்த மிளகு மூட்டையவே திரியாக்கி இந்த மூட்டையில நீங்க தீபத்தை ஏத்தி வைங்க. இதுதான் milagu deepam. சமீபத்துல ஒரு சகோதரி கூட milagu deepam எப்படி ஏத்தி வைக்கணும்னு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரி, இப்படி கோவிலுக்கு போய் மிளகு தீபத்தை ஏத்தி வைக்கும் போது உங்க கூட எலுமிச்சம் பழத்தை கையில எடுத்துட்டு போங்க. இந்த எலுமிச்சம் பழத்தை பைரவரோட பாதத்துல வச்சு வாங்கிட்டு வாங்க. பைரவரோட பாதத்துல வச்சிருந்த எலுமிச்சம் பழத்தை உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பீரோல பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிருங்க. பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்க பீரோல வச்சுக்கோங்க. மத்த கஷ்டம் தீரணுங்கிறதுக்காக இந்த வழிபாடுகளை நீங்க செய்யறீங்கன்னா இந்த எலுமிச்சம் பழத்தை பூஜை அறையில கூட நீங்க வச்சுக்கலாம். 2 நாள் வரைக்கும் இந்த எலுமிச்சம்பழம் அப்படியே இருக்கட்டும். இந்த எலுமிச்சம்பழம் காய ஆரம்பிச்ச உடனேயே எடுத்து கால்படாத இடத்துல நீங்க தூக்கி போட்டுருங்க. இவ்வளவுதான் கோவில்ல நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு. அடுத்ததா கோவிலுக்கு போக முடியாத சூழ்நிலையில இருக்கிறவங்க நம்ம வீட்டுல என்ன பண்ணலான்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வழிபாடும் எலுமிச்சம்பழத்தை வச்சுதான் நாம செய்ய போறோம். இப்ப நான் சொன்ன ராகு கால நேரத்துல, அதாவது சாயங்காலம் 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள உங்க பூஜை அறையில எப்பயும் போல விளக்க ஏத்தி வச்சுக்கோங்க. அதே மாதிரி பைரவருக்கு தனியா ஒரு அகல் விளக்க ஏத்தி வச்சுக்கோங்க. அகல் விளக்க எடுத்து சுத்தம் பண்ணிட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபத்தை ஏத்தி வச்சுக்கோங்க. உங்ககிட்ட சிகப்பு நிற திரி இருந்துச்சுன்னா அந்த திரியை பயன்படுத்தி தீபத்தை ஏத்தி வச்சுக்கோங்க. இந்த சிகப்பு நிற திரி இன்னமுமே நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். பைரவருக்கு சிகப்பு நிற திரி உகந்தது. சரி, இப்படி தீபத்தை ஏத்தி வச்சுட்டு இந்த தீபத்தை பைரவரா நினைச்சுக்கிட்டு இப்ப நான் சொல்ல போற வழிபாடுகளை செய்யுங்க. உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஏதாவது ஒரு விரிப்பையோ மனை பலகையோ சேரையோ போட்டு உட்கார்ந்துக்கோங்க. முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா பைரவர்கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லி அந்த கஷ்டத்துக்கு உடனடியா தீர்வு கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இப்போ உங்க கையில எலுமிச்சம் பழத்தை வச்சுக்கோங்க.
எலுமிச்சம் பழத்தை கையில வச்சுக்கிட்டே இப்ப நான் சொல்ல போற மந்திரத்தை நீங்க 11 முறை சொல்லுங்க. காலபைரவர்ங்கிற பேருக்கு ஏத்த மாதிரி காலத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடியவர் தான் காலபைரவர். இப்படிப்பட்ட கால பைரவர் சிவபெருமானோட உக்கிர வடிவம். மொத்தமா 64 ரூபங்கள்ல பைரவர் இருக்கிறதா சொல்லுவாங்க. இந்த 64 பைரவர்கள்ல அஷ்ட பைரவர்கள்னு சொல்லி 8 வகை பைரவ மூர்த்திகள் இருக்கிறாங்க. இந்த அஷ்ட பைரவர்கள் 8 திக்கிலும், அதாவது 8 திசைக்கும் ஒவ்வொருத்தரா நின்னு காவல் காக்கிறதா சொல்லுவாங்க. நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள்ல இருந்து நாம வெளியில வர்றதுக்கு அஷ்ட பைரவர்களை நம்ம வீட்டுல எளிமையான முறையில எப்படி வழிபாடு செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். அஷ்ட பைரவர்களுக்கான மந்திரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். இந்த மந்திரத்தை 11 டைம்ஸ் 11 முறை நீங்க சொன்னாலே போதும். அந்த மந்திரம் என்னன்னு உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். ஓம் அசிதாங்க பைரவாய நமக ஓம். ஓம் ருரு பைரவாய நமக ஓம். ஓம் சண்ட பைரவாய நமக ஓம். ஓம் குரோதன பைரவாய நமக ஓம். ஓம் உன்மத்த பைரவாய நமக ஓம். ஓம் கபால பைரவாய நமக ஓம். ஓம் பீஷண பைரவாய நமக ஓம். ஓம் சம்ஹார பைரவாய நமக ஓம். இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை 11 டைம்ஸ் நீங்க சொல்லுங்க. எலுமிச்சம் பழத்தை உங்க கையில வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை 11 முறை சொல்லுங்க. எண்ணிக்கை கணக்குக்கு டைமண்ட் கல்கண்டு, வெள்ளை மொச்சை, ஏலக்காய், கிராம்பு, கொண்டை கடலை, உடைச்ச கடலை, இதுல ஏதாவது ஒண்ண நீங்க பயன்படுத்திக்கலாம். இப்படி இந்த மந்திரத்தை 11 முறை நம்பிக்கையோட நீங்க சொல்லும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டமும் தீரும். காலத்தால ஏற்படக்கூடிய கஷ்டங்களும் தோஷங்களும் நீங்கும். சனி பகவானோட குரு தான் பைரவர். அதனால கால பைரவரை theipirai ashtami திதியில நாம வழிபாடு செய்யும் போது சனி பகவானால ஏற்படக்கூடிய தோஷங்களும் தாக்கங்களும் குறையும். அதே மாதிரி பில்லி, சூனியம், ஏவல், கந்திருஷ்டி இந்த மாதிரியான பாதிப்புகள்ல இருந்து நமக்கு விடுதலை கிடைக்கும்னே சொல்லலாம். நமக்கு இருக்கக்கூடிய எதிரி தொல்லை நீங்கும். அடுத்ததா முக்கியமான விஷயம், நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையும் தீரும். இப்போ உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எந்த விதமான கஷ்டம் நீங்க தீரணும்னு நினைச்சாலும் சரி, இப்ப நான் சொன்ன 2 வழிபாடுகள்ல ஏதாவது ஒரு வழிபாடை 8 theipirai ashtami திதிக்கு நீங்க ஃபாலோ பண்ணுங்க. 8 theipirai ashtami திதிக்கு வழிபாடு செய்யறது உங்க விருப்பம்தான். உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டம் தீரணும்னா இதை ஒரு சங்கல்பமா எடுத்துக்கிட்டு நீங்க செய்யுங்க.
நிச்சயமா நல்ல மாற்றங்கள் ஏற்படுறத நீங்களே உணர்வீங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம்.